தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமண தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமகா. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ஜூன் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த ஜூன் மாதத்திற்குண்டான கிரக நிலவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷப ராசியில புதன், சூரியன், சுக்கிரன், குரு சேர்க்கை. ஒரு ராசியில 4 கிரக சேர்க்கை ஏற்பட்டிருக்கு ரிஷப ராசியில இந்த மாத ஆரம்பத்துல. கன்னி ராசியில கேது இருக்காரு, கும்ப ராசியில சனி பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. மீன ராசியில செவ்வாய் ராகு சேர்க்கை இருக்கு. ஆனா ஜூன் மாசம் 1ஆம் தேதி அன்னைக்கு இந்த செவ்வாய் மேஷ ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறாரு. ஜூன் மாசம் 1ஆம் தேதி அன்னைக்கு இந்த மாதத்தில் ஏற்படுகின்ற கிரக பயிற்சிகள்ல முதல் பயிற்சியாக செவ்வாய் ஜூன் 1ஆம் தேதி அன்னைக்கு மேஷ ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறாரு. அடுத்தது ஜூன் 12ஆம் தேதி அன்னைக்கு ரிஷப ராசியில ஆட்சி பலத்தோட இருக்கக்கூடிய சுக்கிரன் மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அடுத்ததா பாத்தீங்கன்னா ஜூன் 14ஆம் தேதி அன்னைக்கு புதன் மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. ஜூன் 15ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் மிதுன ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறார். இந்த மாச கடைசியில ஜூன் 29ஆம் தேதி அன்னைக்கு, ஜூன் 29 ஆனி மாசத்துல வந்துடுது. ஆனி மாசத்துல புதன் வந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதாவது மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். இந்த மாதத்தில் முக்கியமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 6 சர்வ அமாவாசை, அதாவது வைகாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. ஜூன் 15 ஆனி மாத பிறப்பு. இது ரெண்டும் தான் விசேஷமான நாட்கள். இந்த மாதாந்திரமா வரக்கூடிய பிரதோஷம் இல்லாட்டி வந்து சர்வ ஏகாதசி இதெல்லாம் ரெகுலரா இருக்கு. இருந்தாலும் முக்கியமான நாட்கள்னு பார்த்தா இந்த மாதத்துல சர்வ அமாவாசை, வைகாசி மாத அமாவாசையும் ஆனி மாத பிறப்பும் மட்டும்தான். இந்த மாதத்துல உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போறது அப்படிங்கிறத இப்ப பார்க்க போறோம். இந்த மாதத்துல பொதுவா ஒவ்வொரு ராசிக்கு ஏத்த மாதிரி கிரகத்தினுடைய பலாபலன்கள் மாறிட்டே இருக்கு. அதனால தனிப்பட்ட ஜாதகத்தையும் உங்களுடைய இந்த மாதாந்திர பலன்களையும் கம்பேர் பண்ணி பார்த்துண்டு அதுக்கேத்த மாதிரி உங்களுடைய இந்த மாதத்தை பிளான் செய்து கொள்வது நல்லது. இனி உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராய்வோம். விருச்சிக ராசி.
விருச்சிக ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு சப்தமஸ்தானத்துல 4 கிரக சேர்க்கை இந்த மாத ஆரம்பத்துல. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா இந்த 7ஆம் தேதியில இருந்து 9ஆம் தேதி சந்திராஷ்டமம் வருது. இந்த 7ஆம் தேதிக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு 7ஆம் இடத்துல 5 கிரக சேர்க்கை ஒரு 2 நாட்களுக்கு இருக்கு. அதனால உங்களுக்கு பெரிய மனிதர்கள் மத்தியில, நண்பர்கள் மத்தியில, உங்களுடைய பிசினஸ் அசோசியேட்ஸ் மத்தியில உங்களுக்கு பெரிய பாராட்டு விழா எடுக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்கு. அல்லது ஒரு 10 பேர் குழுமி இருக்கக்கூடிய ஒரு ஃபோரம்ல உங்களை பத்தி பெருமையா பேசக்கூடிய யோகம் இருக்கு. சோ இதெல்லாம் உங்களுக்கு சாதகமான பலன்கள். சப்தமஸ்தானத்திலிருந்து சுக்கிரன் இருந்தாலுமே உங்களுக்கு பெரிய நெகட்டிவ் பலன் இல்லை. அதனால நீங்க கவலைப்பட வேண்டாம். இந்த சுக்கிரன், புதன், சூரியன் ஆகிய 3 கிரகங்கள் இந்த மாதம் 12, 14, 15 ஆகிய நாட்கள்ல பயிற்சியாகி 8ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால வருமானத்திற்கு குறைவு இருக்காது, எதிர்ப்புகள் வலுக்காது, எதிரிகள் கூட அடங்கி இருக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். வார்த்தைகளில் உண்மை துணிக்கும். நீங்க பேசுறதுல உண்மை மட்டும் இல்லைங்க, நெருப்பு துணிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால பேசக்கூடிய வார்த்தைகள்ல மரியாதையை, சாந்தமான வார்த்தைகளை பயன்படுத்துவதற்கு முயற்சி பண்ணுங்க. இந்த விருச்சிக ராசி நண்பர்களுக்கு உண்டான சாதகமான நாட்கள் ஜூன் மாதத்தில் வரக்கூடிய சாதகமான நாட்கள் ஜூன் 1, 2, 5, 6, 7ஆம் தேதி காலை 7 மணி வரை, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 19, 20, 21, 22, 23, 24, 25, 26 ஆகிய நாட்கள் உங்களுக்கு காரிய வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல காரிய பலிதத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது மட்டும் இல்லாம உங்களுடைய கௌரவத்தை உயர்த்துவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். இந்த மாதத்துல வரக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள் ஜூன் 7ஆம் தேதி காலை 7:56 முதல் ஜூன் 9ஆம் தேதி மதியம் 2:07. ஆனா ஜூன் 9ஆம் தேதி காத்தால 11 மணில இருந்தே உங்களுக்கு நல்ல செய்திகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா உங்க ராசிக்கு குரு பார்வை இருக்கிறது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். அதனால நீங்க பெருசா கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய நீண்ட நாள் இழுபறி நிலைமையில் இருக்கக்கூடிய விஷயங்கள்ல வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. வழக்கு சார்ந்த விஷயங்களிலும் வெற்றிகள் கிடைக்கும். பூமி தொடர்பான விஷயத்துல நீங்க ஏற்கனவே எங்களுக்கு பூர்வீக சொத்து இருக்கு சார், அதை விற்கணும்னு ட்ரை பண்றேன் அப்படின்னு ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா அந்த பூர்வீக சொத்தை விற்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் உங்களுக்கு சாதகமான பலன்கள் ஏற்படுத்தும். பூமி மூலமாக வருமானத்தை தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா 4ஆம் இடத்துல இருக்கிற சனி அந்த பூமியை விற்கிறதுல தடையை ஏற்படுத்திட்டு இருக்காரு. ஆனா இப்ப வரக்கூடிய நாட்கள்ல என்ன, ஜூலை மாசம் 29 சனி வக்கரகதி அடைகிறாரு. அதுக்கு முன்னாடி இந்த விற்கிற முயற்சியில நன்மைகள் ஏற்பட்டு ஜூலை 29க்கு மேல அந்த பணம் உங்களுக்கு கைக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கு இந்த மாசம் 20ஆம் தேதியில இருந்து உங்களுக்கு முயற்சி சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். அதே சமயம் இந்த விருச்சிக ராசியில பிறந்த இளம் வயது ஆண் பெண்கள் வேலை தேடிட்டு இருக்கிறவாளுக்கு இந்த மாதம் 8ஆம், அதாவது தசம ஸ்தானாதிபதி 8ஆம் இடத்துக்கு போறதுனால உங்களுக்கு அது எதிர்ப்பை தருமா அப்படின்னு கேட்டா எதிர்ப்பை தராது. வேலையில் அமர்ந்து உங்களுடைய வார்த்தைகளின் மூலமாக வேலையை ஏற்படுத்தி கொள்வதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தும்.
உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கணும். நீங்க வேலையில இருக்க சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கணும். அதே சமயம் நீங்க தொழில் செய்யக்கூடிய விஷயமா இருந்தாலும் சரி, சுய தொழில் சொன்னாலும் சரி, தொழில் அதிபரா இருந்தாலும் சரி, சமூக சேவை பண்ணக்கூடிய நபரா இருந்தாலும் சரி, உங்களை 10 பேர் எதிரில் ஒரு 100 பேர் பாராட்டுவாங்க. இல்ல 100 பேர் எதிரில் 10 பேர் பாராட்டுவாங்க. பாராட்டுதல்கள் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும். என்னதான் நல்ல பாராட்டு கிடைச்சாலும் வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. நீங்க பேச்சை தொழிலாக கொண்டவராக, அதாவது அரசியல் துறை சார்ந்தவர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்களாக இருந்தால், கலைத்துறை நண்பர்களாக இருந்தால் எதிர்ப்புகள் வலுக்கக்கூடிய மாதம் நீங்க பேசுறதுக்கு. அதனால நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள்ல நியாயமான விஷயத்தை பேசுங்க. தவறான பொதுமக்களுக்கு இடைஞ்சல் தராத வார்த்தைகளை பயன்படுத்துங்கள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசியில் பிறந்த இளம் பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் 5ஆம் இடத்துல செவ்வாய் பயிற்சியாகிறார். 5ஆம் இடத்துல இருந்து வெளியில வராரு. அதனால உங்களுடைய சக மாணவர்களிடம் சற்று முன்கோபத்துடன் செயல்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கோபமான வார்த்தைகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும், அதுவும் கடல் கடந்து வியாபாரம் பண்றவங்க, ஃபாரின்ல இருந்து இம்போர்ட் பண்ணி வியாபாரம் பண்றவங்களுக்கெல்லாம் அனுகூல பலன்கள் ஏற்படும். அதே சமயம் மருத்துவம் சார்ந்த தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதம் வளர்ச்சியை தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணா எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு கேட்கிறவாளுக்கு உண்டான பரிகாரம் இது. நிறைய பேர் எனக்கு என்ன சந்தோஷம்னா, நிறைய பேர் ஃபோன் பண்ணி சொல்றாங்க. எல்லா ராசிக்காரங்க, நிறைய ராசிக்காரங்க எனக்கு ஃபோன் பண்ணி நீங்க சொன்ன பரிகாரத்தை பண்ணினேன், என்னோட நண்பர் ஒருத்தர் மூலமா ஒரு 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 நண்பர் சொல்லியிருக்காரு, அவர் சொன்ன மாதிரி கயிறு கட்டினா எனக்கு நல்லது நடந்திருக்கு. இப்படி நல்ல விஷயங்களை பகிர்ந்த அவர் நண்பர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்களுக்கு உண்டான விருச்சிக ராசி நண்பர்களுக்கான பரிகாரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய குல தெய்வ வழிபாடு பண்ணுங்க. அதுவும் குறிப்பா உங்களுடைய முன்னோர்கள் வாழ்ந்த ஊரில் இருக்கக்கூடிய குல தெய்வத்தை வழிபட்டு வாருங்கள். அங்க ஏதாவது நாகம், அதாவது நாகப்பாம்பு பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்கன்னா அதற்கு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. முன்னோர்களின் ஆசையை பெறுவதற்குண்டான முயற்சியில் ஈடுபடுறது நல்லது. முன்னோர்களுக்கான திதியை கொடுப்பது சிறப்பை ஏற்படுத்தும். அதே சமயம் குரு வழிபாடு செய்வது, அதாவது திருச்செந்தூர் முருகன், சுவாமிமலை முருகன் ஆகிய முருகனை வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு அனைத்து யோகமும் ஏற்படும். உங்களுக்கு சொல்லப்பட்டுள்ள, உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்வதன் மூலமாக உங்களுக்கு இந்த மாதத்தில் ஏற்படுகின்ற தடைகளை களைவதற்குண்டான வாய்ப்பை அந்த நவகிரகங்களும் அந்த நவகிரக நாயகியும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.